ரஜினிகாந்த் வந்து அப்ப எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு. இப்ப எடுக்க முடியுமா? அண்ணாமலை பேர் வைக்க முடியுமா? ஓ, அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு, ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்வாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்கு. அனிமே அந்த அளவுக்கு ஒரு அண்ணாமலை மேல வந்துட்டாரா, அது ஏற்பட்ட சிக்கலாக போச்சு. இப்போ இந்த சிவசம்போ, அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணாரு. கதாநாயகி பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனா பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபர்ஸ்டே ஒன்று ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலர் சரியில்லை, உயரம் சரியில்லை, அவளுக்கு நான் நினைச்ச மாதிரி இல்லை, இப்படி சொல்லிடுவாருன்ட்டு ஃபர்ஸ்ட் முப்பத்தஞ்சு வயசுல ஒன்று, அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசுல ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியா எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி போய் காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது. ஏன்னா முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு இப்பதானே ஒரு பதினெட்டு இருபது வயசுல காட்டுறாரு, ஓகேன்ட்டார். அதனால அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளா இருக்காரு. ஆமா, இதெல்லாம் ஏமாட்டாப்லையா. ஆனா உங்க கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்க கண்ணுக்கு ஹீரோ கலையா இருக்கு, ரொம்ப கலையா இருக்கு. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க, மாலுக்கு இருபத்தி வயசுல பார்ப்பாங்க. பையன் பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனா பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் இருபத்தெட்டு வயசுல போய் பொண்ணு பார்ப்பான், அந்த அளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் முப்பது வயசுல காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இருக்கு அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டு இருக்கும். முப்பத்தி வயசுக்கு மேல இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்ப என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில நில வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு உட்காருவாரு, பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்ல. அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசுல பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னொரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்புல இருக்காரு. இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படிங்கிறது. அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸ்ல நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சே, ஏ உலகத்தை காப்பாத்துற பொண்ணுதாயா.
நிகழ்ச்சியின் இறுதியாக பேசுவதற்காக தமிழ்நாடு திரைப்பட இயக்குநர் சங்க பொதுச் செயலாளர் டைரக்டர் பேரரசு சார் அவர்களை உங்கள் கைத்தட்டலுடன் ஒரு ஒரு சில வார்த்தைகள் பேசுவதற்கு அழைக்கின்றோம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த சபையில் கொஞ்சம் ரொம்ப உஷாராக பார்த்து பேச வேண்டியிருக்கு. ஏன்னா என் நீதி அரசர்கள் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அது மட்டும் இல்லாமல் இங்கே அண்ணன் கருணாகரன் அவர்களும் அமர்ந்திருக்காங்க. ஆமாம், அரசியல் சார்ந்தவங்க, கொஞ்சம் உஷாராக பேசணும். ஆமாம், கரெக்டாக குறிப்பிட்டாரு. நீதி அரசுன்னு சொல்லுங்க, நிதி அரசுன்னு சொல்லாதீங்கன்ட்டு. ரெண்டுக்கும் ரொம்ப வேறுபாடு. ஆமாம், நீதி அரசருங்கிறது நமக்கானவங்க, தர்மத்துக்கானவங்க, நீதிக்கானவங்க. நிதி அரசுங்கிறது தெரியும் உங்களுக்கு, டோட்டலாக அப்படியே ஆப்போசிட் அவங்க. அதனால் ரொம்ப நீங்கள் கவனம் சொல்லணும். ஆமாம், நிதி அரசு நிறையா நாம நிறைஞ்சிருக்காங்க, நீதி அரசு கம்மியாக இருக்காங்க. ஆமாம், அடுத்து உண்மையில இசை இந்த இசை வெளியிட்டிருக்கு, நீங்களும் வந்து ரொம்ப சந்தோஷம். ஆமாம், நாங்களாம் நான் செந்தில் அண்ணன், நாங்கள் அன்பு செழியன், இமான் அண்ணாச்சிலாம் நாங்கள் எங்கள் குடும்பம், எங்களுக்குள்ள வாழ்த்துக்கிறது எங்கள் கடமை. ஆனால் நீங்கள் உண்மையிலேயே வந்து வாழ்த்துறது எங்களுக்கு பெருமை. அப்புறம் செந்தில் அண்ணன், என்னோட என்னோட படத்தில் அவர் நடிக்கலை இது வரைக்கும், இதுக்கப்புறம் நடிப்பாங்க. ஆனாலும் எதிரும் புதிரும் படத்தில் அந்த காமெடி ட்ராக் நம்ம எழுதுனது. ஆமாம், அதில் கவுண்டமணி அண்ணனும் செந்தில் அண்ணனும் நடிச்சிருக்காங்க. என்னோட காமெடி ட்ராக் நடிச்சது அப்பயே நான் வெற்றி அடைய நினச்சிட்டேன். பா, நம்ம ஒரு காமெடி ட்ராக்கு நம்மளோட வசனத்தை கவுண்டமணி அண்ணனும் செந்திலும் பேசிட்டாங்களே, அப்பயே எனக்கு ஒரு நிறைவு. அப்புறம் தான் திருப்பாச்சி சிவகாசிலாம். இந்த படத்தோட தயாரிப்பாளர் ரதிதேவி அவர்கள் ஒன்று சொன்னாங்க பேசும்போது, எனக்கு சினிமா ரொம்ப பிடிக்கும், இதற்காக எத்தனை முறை வேணாலும் நான் தோற்று கொண்டே இருப்பேன். நாங்கள் நீங்கள் ஜெயிச்சு கொண்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. ஏன்னா என்னைக்கு இங்கே மாமியாரை கூட்டு வந்து மேடையில் ஏற்றி சால்வை போத்துட்டீங்களோ அன்னைக்கு நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டீங்க. இந்த மாதிரி நிகழ்ச்சிக்கு மாமியாரை கூப்பிடுறதே பெரிய விஷயம். அதில் மேடையில் ஏற்றி சால்வை போத்தி அப்போ நீங்கள் சரியான ஒரு வீரப்பெண்ணுன்னு சொல்லலாம், ஆளுமைன்னு சொல்லலாம், இது மிகப்பெரிய வெற்றியும் சொல்லலாம். அதனால கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையிலே இந்த அளவுக்கு ஒரு சிங்கப்பெண்ணு சொல்லலாம், என்னென்னு சொல்லலாம் உங்களை. அப்படி இருக்கும்போது கண்டிப்பாக நீங்கள் சினிமாவில் வெற்றி அடைஞ்சிருவீங்க. ஹீரோ ரொம்ப ஃபீல் பண்ணாரு, கதாநாயகி பாவம் அவரும் பில்டப் பண்ணியிருக்காரு. ஆனால் பகவதி பாலா வந்து ஒரு ஒரு விவரமான இயக்குனர். ஏன்னா ஃபர்ஸ்டே ஒன்று ஹீரோ நிறுத்திட்டா ஏதோ விமர்சனம் பண்ணுவாரோ, கலர் சரியில்லை, உயரம் சரியில்லை, அவளை நான் நினைச்ச மாதிரி இல்லை, இப்படி சொல்லிடுவாருன்ட்டு ஃபர்ஸ்ட் முப்பத்தஞ்சு வயசுல ஒன்று, அப்புறம் நாற்பத்தஞ்சு வயசுல ஒன்று, இப்படி காட்டி காட்டி கடைசியா எதை காட்டினாலும் ஓகேன்னு சொல்ற அளவுக்கு கொண்டு வந்துட்டு கடைசி போய் காட்டியிருக்காரு. அவரும் ஒன்றும் சொல்ல முடியாது, ஏன்னா முப்பது நாற்பது இப்பதானே ஒரு பதினெட்டு இருபது வருஷத்துல காட்டுறாரு, ஓகேன்ட்டார். ஆனால் அங்கேயே நம்ம இயக்குனர் விவரமான ஆளா இருக்காரு.
அப்படிதான் சார் ஏமாந்தேன்.
ஆமா, இதெல்லாம் ஏமாட்டாப்லையா. ஆனா உங்க கண்ணுக்கு அப்படி இருக்கலாம், எங்க கண்ணுக்கு ஹீரோ கலையா இருக்கு, ரொம்ப கலையா இருக்கு. இந்த மாப்பிள்ளை பார்ப்பாங்க, மாளுக்கு இருபத்தி வயசுல பார்ப்பாங்க. பையன் பையன் போவான், மாப்பிள்ளை பார்க்க போவான். போனா பார்த்துட்டு பொண்ணு கொஞ்சம் உயரம் கம்மி அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் இருபத்தெட்டு வயசுல போய் பொண்ணு பார்ப்பான், அந்த அளவுக்கு கலர் இல்லை அப்படின்னு வந்துடுவான். அப்புறம் முப்பது வயசுல காட்டுவாங்க, இப்போ பார்ப்பான், இல்லை ரொம்ப கொஞ்சம் கொஞ்சம் குண்டா இருக்கு அப்படின்னு வந்துடுவான். இப்படியே போயிட்டு இருக்கும். முப்பத்தி வயசுக்கு மேல இவனை பொண்ணு வாக்கு கூப்பிட மாட்டாங்க. ஏன்னா மாப்பிள்ளை வயசு முப்பத்தஞ்சு, முப்பத்தஞ்சா கூப்பிட மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஏதோ ஒரு பொண்ணை பார்க்கும்போது அப்ப என்ன மனநிலை வரும்னா, ஏதோ பொண்ணு கிடைச்சா போதும் அப்படி நில நில வரும்போது முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு உட்காருவாரு, பொண்ணு வரும், அது வரும்போது ஓகேன்றாப்ல. அது மாதிரி முப்பத்தி எட்டு வயசுல பொண்ணு பார்த்த கதை தான் நம்ம தில் நட்ராஜ் கதை. இன்னொரு அது கொஞ்சம் அந்த ரொம்ப பாதிப்புல இருக்காரு. இந்த படத்துக்கு வெற்றிக்கு அப்புறம் தான் ஓஹோ அப்படின்னு அவருக்கு அது கூட பிரச்சனை இல்லை. கிளைமாக்ஸ்ல நம்மளை வந்து பொண்ணு காப்பாத்திருச்சே. ஏ உலகத்தை காப்பாத்துற பொண்ணுதாயா, நம்மள பத்து மாசம் சுமந்து பெத்து உலகத்தை கொண்டு வந்ததே பொண்ணுதான். பொண்ணை விட ஒரு ஆணை நேசிக்க முடியாது. மனைவி விட அக்கறை வந்து வேற எந்த பொண்ணுக்கும் இருக்காது. அக்கா தங்கச்சி மாதிரி பாசம் வேற எங்கேயுமே இருக்காது. எல்லாத்துலயும் பெண்கள் தான். அதனால பெண்கள் காப்பாத்துனா அது இங்க பாக்கியம் நினைங்க முதல்ல. அப்புறம் இந்த படம் மச்சினிச்சி மச்சினிச்சி வச்சுக்கலாமா? ஏயா ஏன் மச்சினிச்சி மச்சினிச்சின்னா கட்டிக்க வேண்டியானே, அதெல்லாம் வச்சுக்கிறியே. தமிழ்நாட்டு நிறைய பேருக்கு இது வச்சுக்கிறதுல தான் போதை. ஆ கட்டிக்கிறது ஒண்ணு, இப்போ வச்சுக்கிறது ஒண்ணு. அது மாதிரி யாரு கவிஞர் அது?
இந்த பாலா சார் தான் எழுதுனது.
அதான் டைரக்டர் வேலை பண்ணுவாங்க. அவர் ஹீரோயினி ஒரு ஹீரோ மச்சினிச்சி மச்சினி கூப்பிட்டு தப்பே இல்லை. வச்சுக்க வேணாம்னு அர்த்தம், கட்டிக்கிட்டு வச்சுக்கோங்க. ஓகே. அப்புறம் இந்த படத்துல அப்புறம்
சார், ஹீரோ சார் ஏதோ டவுட் கேட்கிறாரு.
ஒன்று வச்சு சமாளிக்க முடியல, இன்னொன்னா.
இது பாருங்க, அது ஒன்னே சமாளிக்க முடியலையா? ஐயோ அதெல்லாம் பழகி போகும்பா உங்களுக்கு. இங்கெல்லாம் மூணு நாளா வச்சு சமாளிச்சுக்கிட்ட போய் கத்துக்குங்க.
சிவசம்போ டைட்டில். நான் சுந்தர்சிக்கு வாழ்த்து நன்றி சொல்லணும். நாங்கள் அண்ணன் சொன்னார், அதான் இங்கே பெருந்தன்மை, பெரிய இயக்குனர் ஏன் வெற்றி அடைஞ்சிருக்காங்கன்னா உனக்கு கொடுத்துட்டாருங்க. ஒரு டைட்டிலையோ ஒரு கதையோ யாராவது கேட்டு உடனே கொடுத்து கொடுக்குறாங்கன்னா அவங்க உண்மையான திறமைசாலி அர்த்தம். ஒரு டைட்டில் தான், இதை விட்டு எனக்கு ஒண்ணுமே வழி இல்லை அப்படின்னா உனக்கு ஒன்றும் இல்லைன்னு அர்த்தம். எனக்கு இந்த கதை இந்த கதை போச்சுன்னா சில கதையெல்லாம் நம்ம நம்ம நினைக்கிற ஒன்று வரும். ஐயோ என் கதை போச்சுன்னு உட்காந்தீங்க வாழ்க்கை முடங்கி போயிடும். ஒன்று போனாலையா நான் திங்க் பண்ண முடியும் அப்படின்னா வரும். உண்மையான கற்பனையாளன், உண்மையான திறமைசாலி ஒரு கதையிலையும் ஒரு டைட்டிலும் முடங்க மாட்டான். ஆனால் சுந்தர்சிக்கு வந்து இதுல வந்து நம்ம நன்றியை சொல்லிக்கணும். இந்த சிவசம்போ அப்படிங்கிறது திருவண்ணாமலை என்னோட படம். என்னோட படம் வந்து தெலுங்குல ரீமேக் ஆச்சு சார், டப்பிங் ஆச்சு டப்பிங் ஆச்சு. டப் பண்ணும்போது தெலுங்குல அந்த படத்துக்கு பேரு சிவசம்போ, நல்ல ஹிட்டு. ஆமாம், இப்போ நான் கூட ஃபர்ஸ்ட்டு போன்னு சொன்னாங்க சிவசம்போ படத்துக்கு ஆடியோ வந்துருக்க சார்ன்ட்டு. நான் என்ன ஏதுன்னு விசாரிக்கல. பகவதி பட டைரக்டர் சிவசம்போ, நான் கூட ஆன்மீகம் கலந்துருக்கும் போல இருக்கு அப்படின்னு ஓகேன்ட்டேன். இங்க வெறும் பெண்ணிகமா இருக்கு. அதுவும் பார்த்தா அந்த மச்சினிச்சி மச்சினிச்சி பாட்டுல அது கேமராமேனோட டேஸ்டா டேரக்டர் டேஸ்டா தெரியல. ஹீரோனுக்கு ஃபேஸை க்ளோஸ்ல கட்டின விட தொப்புல கட்டினது அதிகம். திரும்ப சாங் கூட போட்டு பாருங்க, அங்கங்கே தான் ஹீரோயின் முகம் தெரியுது. அப்புறம் ஃபுல்லா இதுல வேற பச்சை வந்தி வேற, தொப்புள்ள பம்பரம் விட்டுருக்காங்க, ஆம்லெட் போட்டிருக்காங்க. முதல்ல ஒரு பச்சை வந்தி விடுறாருங்க, அது என்ன டெஸ்டே தெரியல எனக்கு. ஆஹ் ஒரு பச்சை வந்தி விட்டு என்னன்னா தொப்புல போனா பச்சை வந்தி நிறம் மாறுதா, அந்த பொண்ணு கலர் கேட்ப மாறுதா? மாறல, அது மாறல. அது வந்து மரத்துல மாறும், வயிற்று எப்படி மாறும்? அது தன் மறந்துருக்கும், தன் குணத்தையும் மறந்துருக்கும், ம மறந்துருச்சு. அவ்வளோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல. அவன் இந்த சிவசம்புன்னு நான் வந்து அப்படி நினச்சிருந்தேன் ஒரு ஆன்மீகம் அப்படின்ட்டு. இப்போலாம் அப்படி கதை டைட்டில் வைக்கிறதே கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. இப்போ சிவசம்போ, ஓம் சக்தி, முருகா இவ்வளோ வச்சுங்களே டைரக்டர் சங்கியோன்றாங்க, சாமி பேராக்கிறானுங்க. இப்போ அப்படி ஆகிப்போச்சு இப்போ உலகத்தில். இப்போல்லாம் இப்போ சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அப்போ எடுத்துட்டாரு அண்ணாமலைன்ட்டு. இப்போ எடுக்க முடியுமா? அண்ணாமலை பேர் வைக்க முடியுமா? ஓ, அண்ணாமலை பேர் வச்சிருக்காரு, ஓ இவர் அந்த கட்சியோ ஒரு சங்கியோ அப்படின்றாங்க. இதுக்கப்புறம் அண்ணாமலை பேர் வைக்க முடியாது. திருவண்ணாமலை வைக்கிறது டவுட்டு தான் நம்மளுக்கு அனிமே. அந்த அளவுக்கு ஒரு அண்ணாமலை மேலே வந்துட்டாரா, அது ஏற்பட்டு சிக்கலாக போச்சு. இப்போ இந்த சிவசம்பு, அண்ணாமலை, அருணாச்சலம், படையப்பா இதெல்லாம் வந்து கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால சிவசம்போ பேர் வச்சாலும் நம்ம வந்து ஆன்மீகம் நினைச்சோம், இருந்தாலும் நல்ல விஷயம் டைரக்டர் சொல்லியிருக்காரு. பெண்கள் பெண்கள் நம்ம நினச்சிக்கிட்டோம், பெண்கள் வந்து இன்னைக்கு விடுதலை அடைச்சிருச்சு, பெண்கள் வந்து இன்னைக்கு ஆணுக்கு நிகராக வந்துட்டாங்க அப்படின்னு நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கோம். இந்தியா சுதந்திரம் அடைச்சிருச்சு, இந்தியா ஒரு சுதந்திர நாடு என்பது எவ்வளவு ஒரு பொய்யோ. சுதந்திரம் அடைச்சிருச்சு, சுதந்திரம் கொடுத்துட்டான், நாம சுதந்திரமா இருக்குமா? அதே மாதிரி பெண்கள் விடுதலை அப்படிதான். பெண்கள் விடுதலை நம்ம சொல்லிக்க வேண்டியதான், அவங்களுக்கு விடுதலை இல்லை. அன்னைக்கு காந்தி காந்தியடிகள் சொன்னாரு, சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறம் காந்தியடிகள் என்ன சொன்னாரு? என்னைக்கு இரவு பன்னெண்டு மணிக்கு பெண்ணு நகையெல்லாம் போட்டுட்டு தனியா போறாங்களோ, தனியா போய் அவங்க எந்த பாதிப்பு இல்லையோ அன்னைக்கு தான் நம்ம நாடு உண்மையா சுதந்திரம் அடைச்சிருந்தாரு. இன்னைக்கு நைட்டு ஒரு பொண்ணு நகையெல்லாம் போட்டு தனியா போச்சுன்னா நகையும் போச்சு, கற்பும் போச்சு. அன்னைக்கு நகையெல்லாம் போயிருச்சு, இன்னைக்கு கற்பும் போயிடும். ஆனா இன்னைக்கு நம்ம சொல் நம்ம சொல்லிக்கிட்டோம், பெண்கள் பெண்கள் தூக்கி கொண்டாடிக்கிறோம். இன்னைக்கு நா நாகரிகம் பெருக பெருக படிப்பு அறிவுலாம் கூட கூட அன்னைக்கு இருந்ததை விட இன்னைக்கு பெண்கள் நிலைமை மோசமா இருக்கு. அதை நம்ம ஒத்துக்கணும். அந்த விஷயத்தை தான் நம்ம இயக்குனர் பகவதி பாலா கூறியிருக்கிறாரு. இந்த பாட்டு ஒன்று வந்துச்சு, புரட்சி பெண்ணே புதுமை பெண்ணுன்ட்டு. ஆ கவிஞர் நாலு வரிகள் சூப்பராக இருந்தாங்க. ஆமாம் மேடம், உங்க பேரு? கவிதா. கவிதா குப்புசாமி. ஒரு வரிகள் அப்படியே பெண்ணினத்துக்காக எழுதப்பட்ட ஒரு வரி, ரொம்ப நல்லா இருந்துச்சுமா. எனக்கு அந்த பாட்டை பார்க்கும்போது புதுமை பெண் இயக்குனர் இமயம் பாரதிராஜா அவர்கள் இயக்கிய புதுமை புதுமை பெண் படத்துல ஓ ஒரு தென்றல் புயலாகி வருதே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மீறுகின்றதோ உடல் அந்த எஃபெக்ட் நல்லா இருந்துச்சு. அதே மாதிரி அந்த பொண்ணு க்ளோஸ்அப், நிறைய க்ளோஸ்அப் யூஸ் பண்ணி இந்த மச்சிச்சு மச்சிட்டு க்ளோஸ்அப் போடல, அதை இங்கேயும் யூஸ் பண்ணிட்டாரு. இங்கேயும் க்ளோஸ்அப் தான் எல்லா ஆங்கிளும் இந்த முறைக்கு இந்த பொண்ணு ரஜினா, ரஜினாவுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்து கதாநாயகன் நம்ம தில் நடராஜுக்கு அடுத்த படத்துல இன்னும் நல்ல இளம் கதாநாயகன் ஒரு மன்மதலீன்னு டைட்டில் வச்சுட்டு ஒரு படம் எடுங்க, அப்பதான் அவருக்கு திருப்தி அடைவாரு. பகவதி பாலா அந்த மன்மதலீலை டூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பத்து பதினஞ்சு பொண்ணுல போட்டு படம் எடுத்து விடுங்க அப்படியே. ஆமா,
நான் சொல்ல வந்தது வேற, அது டைலாக் மாறிடுச்சு.
இல்ல இல்ல என்ன நினைச்சிட்டு வச்சு சொல்ல முடியாது இல்ல.
ஆ இல்லை சார், டைலாக் மாறிடுச்சு.
ஆ சரி, ஓகே ஓகே, இருந்தாலும் பரவாயில்ல. அன்னைக்கு இருக்கு இருக்கு கல்யாணம் ஆச்சா?
ஆயிடுச்சு, ஒய்ஃப் வந்திருக்காங்க.
நைட்டு கொஞ்சம் நோட் பண்ணிக்கோமா. முப்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு ஃபீல் பண்ணியிருக்காரு, நோட் பண்ணிக்கங்க. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடைய வேண்டும். பகவதி படம் பதினாறு பெற்று பெருவாழ் வாழ்வுனாங்கல்ல, இது வரைக்கும் பதினாறு படம் பண்ணிட்டாரு. இன்னும் நிறைய படங்கள் பெற்று டைரக்டர் ராமானந்த சாருடைய பேர் அடிக்கடி இங்கே அடிபடுறது. அவர் என்னோட குருநாதர். ஆமாம் அண்ணா, உங்களை அவர் என்ன கூட சொன்னதில்லை, டைரக்டர் ராமானந்த மாதிரி சொன்னதில்லை. ஆனால் உங்களை சொல்றாங்க, அதுக்கு நான் பெருமைப்படுறேன். இன்னைக்கு என்னோட குருநாதர் பேர் இன்னைக்கு ஒழிச்சுக்கிட்டு இருக்கு, அதுக்கு நான் பெருமைப்படுறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
ஆ, இப்போ வந்து சீடி வெளியிட போறோம். அதுக்கப்புறம் எல்லாருக்குமே டிஃபன் நான் எல்லாமே ரெடி பண்ணியிருக்கிறோம், யாரும் சாப்பிடாம போயிட வேண்டாம். அதுக்கப்புறம் ட்ரெய்லரு சாங் பார்க்காதவங்களுக்கு திரும்ப போடுறோம். ஸோ பார்க்காதவங்க திரும்ப ட்ரெய்லர் சாங் பார்த்துருங்க, லேட்டாக வந்து பேசுறாங்க. ஸோ முடிச்சுட்டு எல்லாருக்குமே டிஃபன் ரெடியா இருக்கு, சாப்பிட்டு தான் போகணும்.
நிகழ்ச்சியில் அடுத்த நிகழ்வாக இசைத்தட்டு வெளியிடும் விழா. சோ இசைத்தட்டை வெளியிடுவதற்காக நமது படத்தின் கதாநாயகன் நடராஜன் சார் வெளியிட, அதனை பெற்றுக் கொள்வதற்கு justice S K Krishnan sir நீதியரசர் அவர்கள் மற்றும் டைரக்டர் பேரரசு மற்றும் மேடையில் உள்ள அனைவரையும் அழைக்கின்றோம். சோ இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு மீண்டும் ட்ரைலர் மற்றும் ஆஹ், நம்மளோட படத்தின் பாடல்கள் வெளியிட போறாங்க. சோ யாரெல்லாம் பார்க்கலையோ எல்லாரும் மறுபடியும் பார்க்கலாம். இது முடிஞ்சதுக்கு அப்புறம் இ- இரவு டின்னர், அதாவது நைட் டின்னர் ரெடியா இருக்கு, எல்லாருமே சாப்பிட்டுட்டு கிளம்பலாம். அனைவருக்கும் நன்றி. சோ படத்தோட பாடல் மற்றும் ட்ரைலர் மறுபடியும் வெளியிட போறாங்க. சோ யாரெல்லாம் பார்க்கலையோ வந்து உட்காந்து பார்த்துட்டு போலாம். டின்னர் ரெடியா இருக்கு, சாப்பிட்டுட்டு போலாம். Thank you so much to all. எல்லாரும் வருகை புரிந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோம்.